அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனம் அல்-பக்கரால 108வது வசனம். இதற்கு முன்னர் மூசாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட மாதிரி நீங்களும் உங்கள் ரசூலிடம் கேட்க விரும்புகிறீர்களா? எவன் ஒருவன் ஈமானை குஃப்ரினால் மாற்றுகிறானோ அவன் நிச்சயமாக நேர்வழியில் நின்றும் தவறிவிட்டான். சில விஷயங்கள் நடப்பதற்கு முன்னாடியே அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறைவன் இங்கே தடை விதிக்கிறான். அதை தான் 5வது அத்தியாயம் 101வது வசனம், ஈமான் கொண்டவர்களே, சில விஷயங்களை பற்றி அவசியம் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள். அவை உங்களுக்கு வெளிப்படுத்தப்படுமானால் உங்களுக்கு அது தீங்காக இருக்கும். மேலும் குர்ஆன் இறக்கப்படும் சமயத்தில் அவை பற்றி நீங்கள் கேட்பீர்களானால் அவை உங்களுக்கு தெளிவாக்கப்படும். அவசியமில்லாமல் நீங்கள் விசாரித்ததை அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹ் மிக்க மன்னிப்போனும் மிக்க பொறுமையுடனுமாவான் அப்படின்னு சொல்லுது குர்ஆன். அதாவது ஒரு விஷயத்தை பற்றி அது தொடர்பான இறைவசனம் அருளப்பெற்ற பிறகு நீங்கள் விளக்கம் கேட்டால் உங்களுக்கு விளக்கம் கூறப்படும். அதே நேரத்தில் அந்த விஷயத்தை பற்றி அது நிகழ்வதற்கு முன்பே கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி கேட்கக்கூடிய காரணத்தாலேயே அது தடை செய்யப்பட்டு விடலாம். எவர் தடை செய்யப்படாத ஒன்றை பற்றி கேள்வி கேட்டு அவர் கேள்வி கேட்ட காரணத்தினாலேயே அது தடை செய்யப்படுமானால் அவரே முஸ்லிம்களின் மிகப்பெரிய குற்றவாளியாவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரி தமிழாக்கத்தில் 7289வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. அதே போல் முஹீரா பின் சு அபா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவையின்றி அதிகமாக பேசுவதிலிருந்தும் செல்வத்தை பாழ்படுத்துவதிலிருந்தும் அதிகமாக கேள்வி கேட்பதிலிருந்தும் மக்களை தடுத்து வந்தார்கள் அப்படிங்கிற ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் 1477வது, 2408, 5975 போன்ற 3 இடத்துல பதியப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு எதை பற்றி அதை செய்யுங்கள் அல்லது செய்ய வேண்டாம் என்று சொல்லாமல் விட்டுவிட்டேனோ அதை பற்றி கேள்வி கேட்காமல் நீங்களும் விட்டுவிடுங்கள். உங்களுக்கு முன் வந்தவர்கள் அழிந்து போனதெல்லாம் அவர்கள் தங்கள் நபிமார்களிடம் அதிகமாக கேள்வி கேட்டதாலும் அவர்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டதாலும் தான். எனவே உங்களுக்கு ஒன்றை நான் கட்டளையிட்டால் உங்களால் முடிந்த அளவிற்கு அதை செய்யுங்கள். ஒன்றிலிருந்து உங்களை தடுத்தால் அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 7288வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. இதை ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கியுள்ளான் அப்படின்னு மக்கள்கிட்ட சொன்னாங்க. உடனே ஒருவர், அல்லாஹின் தூதரே, ஒவ்வொரு ஆண்டிலுமா என்று கேட்டார். இவ்வாறு திரும்ப திரும்ப 3 முறைகள் அவர் கேட்டுக்கொண்டே இருந்தார். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியாக இருந்தாங்க. சற்று நேரத்துக்கு பிறகு இல்லை அப்படின்னு கூறிவிட்டு, நான் மட்டும் ஆம் என்று கூறியிருந்தால் ஆண்டுதோறும் அது கடமையாக்கப்பட்டிருக்கும். அப்படி கடமையாக இருந்தால் உங்களால் அதை நிறைவேற்ற இயலாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மேற்கண்ட ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதன் காரணமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட எதை பற்றியும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு எங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்துச்சு.
அதனால் கிராமவாசிகள் யாரேனும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேள்வி கேட்டால் அதை நாங்கள் விருப்பமாக செவி வருவோம், அதாவது அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டிருப்போம் அப்படின்னு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கூறியதாவது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்களை விட சிறந்த சமுதாயத்தார் எவரையும் நான் கண்டதில்லை. அவர்கள் வெறும் 12 பிரச்சனைகளை பற்றி மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அவை அனைத்துமே குர்ஆனில் இடம்பெற்றுள்ளன. எடுத்துக்காட்டாக 2வது அத்தியாயம் 219 உம்மிடம் அவர்கள் மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கின்றனர். அடுத்ததா 2வது அத்தியாயம் 217 புனித மாதங்களில் போர் புரிவது குறித்து உம்மிடம் அவர்கள் வினவுகின்றனர். அதே அல்-பக்கரால 220 அவர்கள் உம்மிடம் அனாதைகளை பற்றியும் கேட்கின்றனர். நான்காவதா 2-189 நபியே தேய்ந்து வரும் பிறைகள் பற்றி உம்மிடம் கேட்கின்றார்கள் அப்படிங்கிற குர்ஆன் வசனம். அஞ்சாவதா 2-215 அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள் எதை யாருக்கு செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற குர்ஆன் வசனம். ஆறாவதா 2-222 மாதவிடாய் பற்றியும் உம்மிடம் வினவுகிறார்கள் அப்படிங்கிற குர்ஆன் வசனம். ஏழாவதா 5-4 நபியே அவர்கள் உண்பதற்கு தங்களுக்கு ஹலாலான அனுமதிக்கப்பட்டவற்றை பற்றி கேட்குறாங்க அந்த குர்ஆன் வசனம். ஏழாவதா 7-187 அவர்கள் உம்மிடம் இறுதி தீர்ப்பு நாள் எப்போது வரும் அப்படின்னு வினவுகிறார்கள் அப்படிங்கிற குர்ஆன் வசனம். எட்டாவதா 8-1 போரில் கிடைத்த பொருள்கள் அன்ஃபால்கள் பற்றி உம்மிடம் அவர்கள் கேட்கிறார்கள் அப்படிங்கிற அந்த குர்ஆன் வசனம். பத்தாவதா 17-85 நபியே உம்மிடம் ரூஹை ஆத்மாவை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குர்ஆன் வசனம். பதினொன்றாவதா 18-83 நபி அவர்கள் துல்கர்னைன் பற்றி உங்களிடம் வினவுகின்றனர் அப்படிங்கிற குர்ஆன் வசனம். கடைசியாக 12வதா 20-105 நபியே இன்னும் உம்மிடம் மலைகளை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள் அப்படிங்கிற குர்ஆன் வசனம். இந்த 12 குர்ஆன் வசனம் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நபித்தோழர்கள் கேட்ட கேள்விக்கான பதிலாக குர்ஆன் அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த குர்ஆன் வசனம் அல்-பக்கரால் 108வது வசனம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மட்டும் இல்லை, இறை மறுப்பாளர்களுக்கும் சேர்த்தே தான் சொல்லப்பட்டது. இன்னொரு வசனத்தில், அதாவது 4-153வது வசனம், நபியே நீங்கள் விண்ணிலிருந்து ஒரு வேதத்தை அவர்கள் மீது இறக்கி கொண்டு வர வேண்டும் என வேதக்காரர்கள் உங்களிடம் கேட்கிறார்கள். ஒருமுறை ரஃபீவு பின் ஹுரைமலா, வஹ்பு பின் சயீத் ஆகிய 2 பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, முகமதே நீர் விண்ணிலிருந்து ஒரு வேதத்தை எங்கள் மீது இறக்கி கொண்டு வாருங்கள், அவ்வாறு கொண்டு வந்தால் அதை நாங்கள் ஓதுவோம், எங்களுக்காக ஆறுகளை பொங்கி ஓடச் செய்யுங்கள், அவ்வாறு செய்தால் உங்களை நாங்கள் ஏற்று உங்களை பின்பற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னதன் காரணமாக தான் இந்த அல்-பக்கரால உள்ள 108வது வசனம் இறக்கப்பட்டுச்சு அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க. அதே போல் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, குறைஷி குலத்தார் மக்காவில் உள்ள தங்களுக்கு சஃபா மற்றும் மர்வா மலைகளை தங்கமாக மாற்றித் தருமாறு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. அதற்கு அவர்கள், சரி மாற்றித் தருகிறேன், ஆனால் அது இஸ்ரவேலர்களுக்கு அருளப்பெற்ற உன்களத்தை, அதாவது அல்மாயிதா போன்று உங்களுக்கு அமைந்துவிடும் அப்படின்னு சொன்னாங்க.
அதாவது அந்த உண்கலம் அருள் பெற்ற பின்னரும் இறை நம்பிக்கை கொள்ளாதவருக்கு தண்டனை கிடைச்சிச்சு. உடனே அவர்கள் அதை மறுத்து அதிலிருந்து பின்வாங்கிட்டாங்க. ஆக இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இஸ்ரவேலர்கள் பிடிவாதமாகவும் அடம்பிடித்தும் மறுத்தும் கேள்வி கேட்டதை போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட பிடிவாதம் பிடித்து நச்சரிக்கும் வகையில் கேள்வி கேட்டவரை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக கண்டிக்கிறான். அடுத்ததாக இந்த 108வது வசனத்தில் இறை நம்பிக்கைக்கு பதிலாக இறை மறுப்பை மாற்றிக்கொண்டவர் அப்படின்னு சொல்கிறான். அதாவது இறை நம்பிக்கைக்கு பதிலாக இறை மறுப்பை கொள்முதல் செய்து கொண்டவர்கள் நேர் வழியிலிருந்து தவறிவிட்டார்கள். அதாவது அவர் நேரான வழியிலிருந்து அறியாமை மற்றும் வழிகேட்டிற்கு வெளியேறி சென்று விட்டார் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதற்கான விளக்கம் என்னன்னா, நபிமார்களை ஏற்று அவர்களை பின்பற்றி அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள் அதிலிருந்து பிறழ்ந்து அவர்களை மறுத்து அவர்களுக்கு மாறு செய்து இறை மறுப்பின் அடிப்படையிலும் பிடிவாதத்தின் பேரிலும் தேவையில்லாத கேள்விகளை கேட்டால் அவர்களுடைய நிலையும் இதுதான். இதே அல்லாஹ் பின்னொரு வசனத்தில் சொல்கிறான். அதாவது 14வது அத்தியாயம் 28 மற்றும் 29வது வசனங்களில், நபியே, அல்லாஹுவின் அருட்கொடையை இறை மறுப்பாக மாற்றி தங்கள் சமுதாயத்தாரை அழிவு இல்லமாக்கிய நகரத்தில் தங்க வைத்தவர்கள் நிலைகளை நீங்கள் பார்க்கவில்லையா? அதில் அவர்கள் நுழைவார்கள், அது தீய தங்குமிடமாகும். ஆக ரெண்டாவது அத்தியாயம், அதாவது அல்பக்கரால 108வது வசனத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட இஸ்ரவேலர்கள் துருவி துருவி கேள்வி கேட்டது போல் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்காதீங்க அப்படிங்கிறதையும், அப்படி கேட்டால் எப்படி இஸ்ரவேலர்கள் வழிகேட்டில் போனாங்களோ அதே போல் நீங்களும் போக நேரிடும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் ஒரு வசனத்தோட அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.